எடுத்த கோவர்த்தன கண்ணனுக்கு என்று இங்கே குடமுழுக்கு விழா நடப்பதை பார்ப்பதற்காக மாணவர்கள் எல்லாம் வந்த வண்ணமாக இருக்கிற பரந்தாமனுடைய சிலை முழுமையாக கடவுள் கோலம் கொண்ட ஒரு உருவமாக காட்சியளிக்கப்படுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிலையிலே நம்முடைய வேதியர்கள் கீழிறங்கி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். நம்முடைய ஆலய கோபுரங்கள் எல்லாம் கும்பாபிஷேகம். அன்பானவர்களே, இந்த முக்கியமான காட்சியை பார்ப்பதற்காக, பாரத போரை கண்டுகளிப்பதற்காக மக்கள் நாலா
பாலக்காவிலே பவனி வருகிற காட்சிகளை பார்க்கிறோம். இதோ கோபுரத்திற்கு மேலே நம்முடைய வேதியர்கள் கும்ப கலசங்களோடு சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். முத்துக்கணிகள் அணிவகுத்து செல்லுகிறார்கள். தீர்ந்து போவதை போல கும்ப கலசத்திலிருந்து பழைய ஆடைகளை நீக்கிக் கொண்டார்கள். அந்த கும்ப கலசங்களை பாருங்கள், சுடர்விட்டு ஒளிர்கின்ற காட்சிகளை பார்க்க
அன்பர் மூர்த்தி அவர்கள் தொடர்வார்கள்.
10 அவதாரம் கொண்ட பரந்தாமன் நாராயண பரம்.
பரவச நிலையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சி நின்று காண்போம் என்பதை போல ஓராய் வெளிவருவதெல்லாம் பரந்தாமனிலே பவனி வருகிற காட்சிகளை பார்க்கிறோம். அன்பானவர்களே, தங்கையா சங்கையார் பிறந்தார் என்று சொல்வதை போல கும்பங்கள் முழுமையாக கோபுரத்திலே வெளியேற்றுகிறது. அன்பானவர்களே, வானத்தினுடைய சக்தியை கும்பங்கள் ஈர்த்து கோயில் ஒரு வண்ணமாக அற்புதமாக இந்த கும்பாபிஷேக காட்சிகள் எல்லாம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் நமோ நாராயணா என்ற வண்ணமாக மக்கள் கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். கும்ப கலசங்கள் மிக சிறப்பாக புனித நிலையிலே அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. சென்று கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். அற்புதமாக கும்ப கலசங்கள் தெளிவெடுத்துக் கொண்டிருக்கின்ற சென்று கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். கும்பமேளாவிலே அந்த நீரில் முழுங்கி காட்டுகிறதை போல இந்த புனித நீர் எங்கும் தங்கிவிடாமல் பாவ வினைகளெல்லாம் நீங்கிக் கொண்டிருக்கின்றன. மங்களம் பெருக அச்சமும் அச்சமில்லை என்று மங்களத்தினாலே சிறப்பாக தீபாவளி பொலிவு பெற்றிருக்கிற காட்சிகளை எல்லாம் நாம் முக்கியமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கும்பத்திற்கு தீபாராதனைகளை காட்டப்படுகின்றன, மந்திர மோட்சத்தை செய்யப்படுகின்றன, கும்ப அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். அன்பானவர்களே, சுவாமி செல்கிற காட்சிகளை பார்க்கிறோம். அந்த மாணவர்கள் எல்லாம் மந்திரங்கள் தெரிவதை போல அந்த கோபுர கலசங்களை எல்லாம் நீரினால் சிந்தி மாணவர்களை அரவணைத்து வருவதை போல இதோ கும்ப கலசங்களுக்கு என்று பொன்னடியில் காய்ச்சப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். கணபதி நாயனுக்கு என்று கும்ப கலசங்கள் இதோ புனித நீரில் காய்ச்சப்படுகின்றன. புனிதத்தை சாத்தப்படுகிற காட்சிகளை எல்லாம் பக்தர்கள் கருவோர் நவம் இருப்போம் என்பதை போல பக்தி சிரத்தையோடு இந்த காட்சிகளை கண்டுகளித்திருக்கிறார்கள். கும்ப கலசங்களுக்கெல்லாம் கும்ப குடங்களுக்கு மிக நேர்த்தியான முறையிலே செய்து முடித்திருக்கிறார்கள். கும்ப கலசங்களுக்கு இதோ தீபாராதனை காட்டுகின்ற காட்சிகளை எல்லாம் பக்தர்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள். தீபாராதனை உயர்ந்த போது பக்தர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த கும்பமே பக்தர்களினுடைய தலையின் மீது பெரிய கருணையை பெற்றதை போல மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாலக்காவிளை இந்த கும்ப குடமுழுக்க விழா இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். உச்சத்திரையின் கீழே நம்முடைய பொன்னாலும் அணிந்த எம்பெருமான் நாராயண பரம்பொருளை போல
கும்பாபிஷேகத்தை கண்டவர்களுக்கெல்லாம் ஒரு குறையில்லை என்பதை போல மக்கள் எல்லாம்
அன்பார்ந்தவர் மகாவிஷ்ணுவும் இங்கே கிருஷ்ண பரமாத்மாவாக நமக்கெல்லாம் அருள் பாலிக்கும் காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கணேசனுக்கு மகா கணபதிக்கென்று அமைக்கப்பட்டிருக்கின்ற ஆலயம் பொலிவு பெற்று கும்பாபிஷேகம்.
ஜெபிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ரிஷிகள் சொல்லியிருக்கின்றார்கள். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்று சித்தர் சொல்கிறார். அப்படின்னா மனம் செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய மனசு செம்மையா ஒன்றும் இல்லை. காம குரோத லோப மோக மதம் ஆச்சரிய டம்பம் அகங்காரம் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. அது நமக்கு மாறணும்னா மந்திரம் ஜெபிக்கணும். அது மாறினால் மனசு தூய்மையாகும். மனசு தூய்மையானால் இறைவன் உள்ளே இருப்பதை நாம் பார்க்க முடியும். இறைவன் நமக்குள்ளே எப்பவும் இருக்கிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வார்கள். இறைவன் எப்பொழுதும் நமக்குள்ள இருக்கான். அதை நாம தெரிஞ்சுக்கணும். விவேகானந்தர் சொல்றார், each soul is potentially divine அப்படிங்கிறார். ஸோ நமக்குள்ள அவர் இருப்பதை நாம் காண வேண்டுமானால் நம்முடைய மனம் தூய்மையாக வேண்டும். அதற்கு மந்திரம் ஜெபிக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் எல்லோரும் நமக்குன்னு ஒரு இஷ்ட மந்திரத்தை எடுத்துட்டு நிறைய ஜெபம் பண்ணணும். அதன் மூலமாக நமக்கு ஆன்மீக எழுச்சி வரும். அதன் மூலமாக நாட்டில் ஆன்மீக எழுச்சி வரும். விவேகானந்த சாமி சொல்றாரு, பாரதத்தினுடைய உயிர் நாடி ஆன்மீகம். அது அழியாம பாதுகாக்கிற நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. இதுல இன்னொரு விஷயம், இப்போ இதே மாதிரி நம்ம நிகழ்ச்சிகள்ல வரும்போது சாமி இருந்துட்டு போனோம் வரணும் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. நேற்று 6 நிகழ்ச்சி, இன்னைக்கு இன்னொரு நிகழ்ச்சி இருக்கும், ஒரு 2 நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, என்ன காரணம்? சாமிகள் குறைவு. எல்லாரும் நான் வந்து எங்க ஆசிரமத்துல கூப்பிடுவோம், அதான் கேட்கிறேன், எல்லாம் வாருங்க வாருங்கன்னு சொல்லுவீங்க.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.